உலகையே சோகத்தில் ஆழ்த்திய பாரிய விபத்து சம்பவம் ஒன்று இந்தியாவின் அகமதாபாத் பகுதியில் இன்று பதிவாகியுள்ளது. இந்த விபத்தின் போது குறித்த விமானத்தில் 242 பேர் பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் இந்த விபத்தில் ஒரே ஒருவர் உயிர் தப்பியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. உயிர் தப்பிய நபர் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சரியாக அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு பிற்பகல் 1:17க்கு புறப்பட்ட விமானம் 1:38க்கு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது 825 அடி உயரத்திலிருந்து கீழே விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் குஜராத்தின் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் இந்த விமானம் விடுதி அறையொன்றின் மீது விழுந்து விபத்துக்குள்ளானதால் அங்கு தங்கியிருந்த பல மருத்துவ மாணவர்கள் காயமடைந்த நிலையில் கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விமானத்தின் கருப்பு பெட்டி கிடைத்தால் மட்டுமே விபத்துக்கான காரணத்தை கண்டறிய முடியும் என தெரிவிக்கப்படுகிறது.